வடகிழக்கு இன்று அடைக்கப்பட்டிருக்கிறது, ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த மனித புதைகுழி எங்களுடைய உறவுகளுடைய புதைகுழி என்று நாம் நினைக்கின்றோம். இதுதான் உண்மையும் கூட.
எங்களை பொறுத்தவரையிலே இந்த மனித புதைக்குழிக்கு sri lanka அரசுதான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்,
tamil மக்களுக்கு நீதி வேண்டும். kokkuthoduvai படுகொலைக்கு உடனடியாக நீதி வேண்டும்.
கண்டறியப்பட வேண்டுமாக இருந்தால் உள்ளக விசாரணை ஒன்றின் மூலமாக நீதி கிடைக்கப் போவதில்லை.
தமிழர்களுக்கு இந்த நாட்டிலே நீதி கிடைக்கப் போவதில்லை, அரசியல் நீதி கிடைக்கப் போவதில்லை.
உண்மைகள் வெளிக்கொணரப்படும் வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவதில்லை என்று
சர்வதேச விசாரணை குழு வேண்டும், நிபுணர்கள் தலையிட வேண்டும். இந்த நாடு குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நாடாக இருக்கின்றது.
சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும்.
kokkuthoduvai மனித புதைகுழிக்கு நீதி கோரியும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய கோரிக்கைக்கு வலுச்சேர்க்கும் முகமாகவும் நாங்கள் இங்கு மாபெரும் பேரணி ஒன்றை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பேரணியினுடைய நோக்கம் கொக்குத்தொடுவாயிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி தொடர்பாக சர்வதேச தராதரங்களுக்கு அமைவாக சர்வதேச கண்காணிப்போடு உடனடியாக அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே தமிழர் தாயகத்தில் பல்வேறுபட்ட புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் நீதி இற்றை வரை கிடைக்கவில்லை. அது கொக்கு தொடுவாயிலும் தொடரக்கூடாது. இங்கே வடகிழக்கு இன்று அடைக்கப்பட்டிருக்கிறது, ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழர் தாயகம் திரண்டு mullaitivuலே அணிவகுத்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய அபிலாஷைகள் tamil மக்களுக்கு நீதி வேண்டும். kokkuthoduvai படுகொலைக்கு உடனடியாக நீதி வேண்டும். அந்த புதைகுழி தொடர்பாக உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். உண்மைகள் வெளிக்கொணரப்படும் வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவதில்லை என்று இன்று காணாமலாக்கப்பட்ட உறவுகளோடு சேர்ந்து tamil மக்கள் திரண்டிருக்கிறார்கள். இந்த திரட்சியை சர்வதேசமும் இலங்கை அரசும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கோருகிறோம். நன்றி.
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
இனப்படுகொலை அரசாங்கத்தை சர்வதேச நீதிமன்றம் நிறுத்து. இனப்படுகொலை அரசாங்கத்தை
சர்வதேச நீதிமன்றம் நிறுத்து.
கையளிக்கப்பட்ட வேண்டும் வேண்டும் மனித புதைகுழிகளுக்கு நீதி வேண்டும்.
உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும் மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு.
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும். சர்வதேச சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
செம்மணியில் இருக்கும் மனித புதைகுழிக்கு,
சர்வதேச விசாரணை வேண்டும்.
kokkuthoduvai மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு வேண்டும் வேண்டும்
சர்வதேச விசாரணை வேண்டும்.
வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
kokkuthoduvai மனித புதைகுழிக்கு,
சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். உறவுகள் எங்கே? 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 சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும்.
இன்றைய தினம் mullaitivu மாவட்டத்திலே kokkuthoduvaiயில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கு சர்வதேச கண்காணிப்பு மற்றும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி ஒரு மாபெரும் பேரணி ஒன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அமைப்பினாலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நீதிமன்றத்துக்கு அண்மையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி mullaitivu கச்சேரிக்கு முன்பாக நிறைவடைந்திருக்கின்றது. இந்த பேரணிக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருந்தோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த மனித புதைக்குழிக்கு sri lanka அரசுதான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். யுத்தத்தின் இறுதியிலே இராணுவத்தினரிடம் சரணடைந்து பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் யுத்த காலத்திலே sri lanka இராணுவத்தினராலும் துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டவர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. இது கண்டறியப்பட வேண்டுமாக இருந்தால் உள்ளக விசாரணை ஒன்றின் மூலமாக நீதி கிடைக்கப் போவதில்லை. இது அகழும் பணிகளின் பொழுது கூட இந்த தடயங்கள் இலங்கை அரச துறை சார்ந்தவர்களாலே மறைக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. ஆகவே ஒரு ஒரு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் ஒரு அகழும் பணி நடைபெற்று ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை. இந்த இந்த நிலைப்பாட்டிலே நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் அவர்களோடு ஒத்துழைத்து இந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும்.
mullaitivu kokkuthoduvai மீண்டும் ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த manitha puthaikuli எங்களுடைய உறவுகளுடைய புதைகுழி என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதுதான் உண்மையும் கூட. இந்த அரசாங்கத்திலிருந்து எந்த விதமான நீதியை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் கேட்கின்றோம், சர்வதேச விசாரணை குழு வேண்டும், நிபுணர்கள் தலையிட வேண்டும், ஆய்வு அகழ்வு அதே போன்று விசாரணையிலே சர்வதேச தலையிட வேண்டும். இந்த நாடு குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நாடாக இருக்கின்றது. இந்த நீதிமன்றம் குற்றவாளிகளை பாதுகாக்கிற நீதிமன்றமாக இருக்கின்றது. தமிழர்களுக்கு இந்த நாட்டிலே நீதி கிடைக்கப் போவதில்லை, அரசியல் நீதி கிடைக்கப் போவதில்லை. இந்த பேரணியை நாம் கூறுகின்றோம், சர்வதேசமிலே தலையீடு, எங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடு, நீயும் அமைதியா இருக்காதே என்றுதான் எங்களுடைய குரல் இருக்கின்றது.
நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். உறவுகள் எங்கே?
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.